கலாத்தியர் 4. இந்த 4ஆம் அதிகாரத்துல மொத்தம் 3 சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட், சுதந்திரவாளிக்கும் அடிமைக்கும் உள்ள வித்தியாசம். ரெண்டாவது, கலாத்தியரை குறித்த பவுலின் பழைய நினைவுகள். மூன்றாவது, ஆகார் சாராள் இவர்களை குறித்த ஒப்பீடு. இப்போ ஃபர்ஸ்ட், சுதந்திரவாளியானவன் சிறு பிள்ளையா இருக்கும் காலம் வரைக்கும் அவனுக்கும் அடிமையானவனுக்கும் வித்தியாசம் இல்லை. தகப்பன் குறித்த காலம் வரைக்கும் அவன் காரியக்காரருக்கும் வீட்டு விசாரணைக்காரருக்கும் கீழ்பட்டிருக்கிறான். அதுபோல நாமும் சிறு பிள்ளைகளாயிருந்த காலத்தில் இவ்வுலகத்தின் வழிபாடுகளுக்கு அடிமைப்பட்டவர்களாய் இருந்தோம். ஆனா அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாய் தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். இனி நீ அடிமையாயிராமல் புத்திரனாயிருக்கிறாய். கிறிஸ்து மூலமாய் தேவனுடைய சுதந்திரனாயும் இருக்கிறாய்ன்னு சொல்றாரு. அடுத்தது கலாத்தியரை குறித்த பழைய நினைவுகளை சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னா, நான் உங்களுக்காக பிரயாசப்பட்டது வீணாய் போயிற்றோ என்று உங்களை குறித்து பயந்திருக்கிறேன். நான் முதலாந்தரம் உங்ககிட்ட வரச்சில சரீர பலவீனத்தோடு உங்ககிட்ட சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறதுக்கு வந்தேன். அப்படி இருந்தோம், நான் சரீர பலவீனத்தோட உங்ககிட்ட பிரசங்கிக்க வந்தோம். நீங்க என் சரீரத்தில் உண்டாயிருந்த சோதனையை நீங்கள் அசட்டை பண்ணாமலும் அரோசியாமலும் தேவதூதனைப் போலவும் இயேசு கிறிஸ்துவை போலவும் என்னை ஏற்றுக்கொண்டீர்கள். அப்பொழுது நீங்கள் கொண்டிருந்த ஆனந்த பாக்கியம் எங்கே? உங்கள் கண்களை பிடுங்கி எனக்கு கொடுக்க கூடுமானால் அப்படியும் செய்திருப்பீர்கள் என்று உங்களுக்கு சாட்சியாயிருக்கிறேன். நான் உங்களுக்கு சத்தியத்தை சொன்னதினாலே உங்களுக்கு சத்துருவானேனோ அப்படின்னு சொன்ன பவுல் வேறொரு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறவங்களை குறித்து சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, அவர்கள் உங்களை நாடி வைராக்கியம் பாராட்டுகிறார்கள், ஆகிலும் நல்மனதோடே அப்படி செய்யாமல் நீங்கள் அவர்களை நாடி வைராக்கியம் பாராட்டும் பொருட்டு உங்களை புறம்பாக்க விரும்புகிறார்கள். நல்விஷயத்தில் வைராக்கியம் பாராட்டுவது நல்லதுதான். அதை நான் உங்களிடத்தில் இருக்கும் பொழுது மாத்திரமல்ல, எப்பொழுதும் பாராட்ட வேண்டும் சொல்லி சொல்றார். சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, என் சிறு பிள்ளைகளே, கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவும் உங்களுக்காக மறுபடியும் கர்ப்ப வேதனைப்படுகிறேன்னு சொல்லி சொல்றாரு. அடுத்தது மூன்றாவது, ஆகார் சாராளை குறித்த ஒப்பீடு.
ஆபிரகாமுக்கு 2 குமாரர்கள். ஒருவன் அடிமையானவளிடத்தில் பிறந்தவன், ஒருவன் சுயாதீனம் உள்ளவளிடத்தில் பிறந்தவன். அடிமையானவளிடத்தில் பிறந்தவன் மாம்சத்தின்படி பிறந்தான். சுயாதீனம் உள்ளவளிடத்தில் பிறந்தவன் வாக்குத்தத்தத்தின்படி பிறந்தான். இவைகள் ஞான அர்த்தம் உள்ளவைகள். அந்த 2 ஸ்திரீகள் 2 ஏற்பாடுகளாம். ஒன்று சீனாய் மலையில் உண்டான ஏற்பாடு, அது ஆகார். ஆகார் என்பது அரபி தேசத்தில் உள்ள சீனாய் மலை. அந்த ஆகார் இப்பொழுது இருக்கிற எருசலேமுக்கு சரி. இன்னொன்று மேலான எருசலேம். இந்த மேலான எருசலேமோ சுயாதீனம் உள்ளவள், அவளே நம் எல்லாருக்கும் தாயானவள். நாம் அடிமையானவளுக்கு பிள்ளைகளாயிராமல் சுவாதீனம் உள்ளவளுக்கே பிள்ளைகளாய் இருக்கிறோம். நாம் ஈசாக்கை போல வாக்குத்தத்தத்துக்கு பிள்ளைகளாய் இருக்கிறோம். ஆகிலும் மாம்சத்தின்படி பிறந்தவன் ஆவியின்படி பிறந்தவனை அப்பொழுது துன்பப்படுத்தினது போல இப்பொழுதும் நடந்து வருகிறது. இதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறதுனா, அடிமையானவளின் மகன் சுவாதீனம் உள்ளவனுடைய குமாரனோட சுதந்திரவாளியாய் இருப்பதில்லை. ஆகையால் அடிமையானவளையும் அவளுடைய மகனையும் புறம்பே தள்ளுஞ்சு வேதம் சொல்லுகிறது. இப்படி இருக்க சகோதரரே, நாம் அடிமையானவளுக்கு பிள்ளைகளாயிராமல் சுவாதீனம் உள்ளவளுக்கே பிள்ளைகளாயிருக்கிறோம்.